Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கான டே நம்பர் 8க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் 8ல் என்ன TNPSC ஒரிஜினல் கொஸ்டின் கொடுத்தோம்னா VETERINARY PREVENTIVE. So இந்த கொஸ்டின் தான் கொடுத்துருந்தது. ஸோ இதுலேயும் ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்டில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எப்போ நீங்கள் பார்த்தாலும் இந்த ஒரு 60 டேஸில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அதில் 2024, 23, 22 இதுக்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நம்ம பார்ப்போம். அதே போல் அதுலேயே all over all group 1 questions, group 2A question, group 2 question, அதே போல் group 4 கொஸ்டின், இது எல்லாமே நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ஒரிஜினல் கொஸ்டின்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். டாபிக் வைஸாக இண்டிவிஜுவலாக நம்ம பார்த்துருந்ததுக்கும் ஓவராலாக எல்லா டாப்பிக்குமே கலந்து நம்ம பார்க்குறதுலையும் நல்ல புது அனுபவம் இருக்கும். ஸோ அதுதான் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 16 நாட்கள் முடிப்பர். ஏ தனியே அந்த வேலையை 48 நாட்களில் முடிப்பார் எனில் பி தனியே அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்? இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை 16 நாள், அதில் ஒருத்தர் மட்டும் கொடுத்துட்டு 48 நாளில் முடிப்பார். இன்னொருத்தவர் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்டால், இந்த இன்னொருத்தருக்கு மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? எக்ஸும் ஒய்யும், அதாவது ரெண்டு நம்பரை எக்ஸு ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? X Y divided by Y minus X இண்டிவிஜுவலாக கேட்டாங்கன்னா, அதே இது ஏ தனியாக பி தனியாக கேட்டிருந்து ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னா என்ன formula? X Y by X plus Y அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ டாபிக் வைஸாக நீங்கள் வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா இண்டிவிஜுவல் டாபிக் வைஸாக நான் எடுத்த எல்லா பிளேலிஸ்ட்டுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ இங்கே எக்ஸ் ஒய்யை சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஒய் அப்படிங்கிறது பெரிய நம்பரை நீங்கள் எடுத்துங்க. அப்போ தான் நம்ம ஒய் மைனஸ் எக்ஸுங்கிறது கீழே கொடுத்தா கரெக்டாக ப்ளஸ்லேயே கிடைக்கும். இப்போ எக்ஸோட வேல்யூ 16, ஒய்யோட வேல்யூ 48 டிவைடட் பை 48 மைனஸ் 16. இப்போ நீங்கள் இந்த இதில் மேலே மல்டிபிள் கண்டிஷனில் இருக்கிறத மல்டிபிள் பண்ண வேணாம். 16 48 மல்டிபிள் பண்ண வேண்டாம். அந்த மல்டிபிள் கண்டிஷன்லேயே அப்படியே இருக்கட்டும். அப்போ இங்கே 16 இன்ட்டு 48 அப்படியே போட்டுங்க. கீழே மட்டும் 48 மைனஸ் 16, அப்போ 48இல் 16 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 32. 32ன்னு வருதா? இப்போ ஒரு 16 16, 2 16 32. ஓகேவா? ஸோ ஈஸியாக நம்ம அந்த மல்டிபிள் கண்டிஷனில் இருக்க ஏதோ ஒரு நம்பரை ஈஸியாக கீழே இருக்க நம்பரால் சிம்ப்ளை பண்ணிட முடியும். அடுத்து ஒரு 2 2, இங்கே 24 2 48. அப்போ 24ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ எக்ஸோட வேல்யூ 24 பார்த்தோம், இதான் அதற்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ பி என்ற எண்களின் மீப்போமா சி எனில் ஏ மற்றும் பியின் மீப்போவா என்ன? அதாவது ஏபிங்கிற ரெண்டு நம்பர், அதோட எல்சிஎம் வேல்யூ சின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் ஏ மற்றும் பியோட ஹெச்எஃப் வேல்யூ என்ன? இதுதான் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப் கான்செப்ட்டுக்கு ஒரு பேசிக்கான ஃபார்முலா இருக்குது. XY equal to LCM into HCF, இந்த ஃபார்முலா தான். ஓகேவா? ஸோ இதில் ஒவ்வொரு வேல்யூ கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போ ஏபி அப்படிங்கிறத எக்ஸ்ஒய்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏபி. ஓகேவா? அதே போல் எல்சிஎம் வேல்யூ சின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ சி நோட் பண்ணிக்கிட்டோம். ஹெச்எஃப் வேல்யூ தான் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ஹெச்எஃப் மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இங்கே என்ன ஆகும்? இந்த சி மட்டும் இந்த சைடு போகும்போது டிவைட் ஆகும். அப்போ ஏபி டிவைட் பை சி அப்படிங்கிற கிடைக்குமா? இதுதான் ஹெச்எஃப். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பர்சன்டேஜ் கான்செப்ட் தான் ரொம்ப ஈஸியான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 150 லிட்டர். தற்போது அதில் 40% தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் 70% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் 40 லிட்டர் என்ன, 40% என்னன்னு தனியாக கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. 70% என்ன அப்படிங்கிறத தனியாக கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரே பர்சன்டேஜ் கான்செப்ட்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சு. என்னென்னா, இப்போ ஆல்ரெடி 40% ஃபில்லாக இருக்கா, 70% வரணுமா? அப்போ இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? 30%. அப்போது நீங்கள் அவங்க கொடுத்துருக்க அந்த 150 லிட்டரில் 30% என்னன்னு கண்டுபிடிச்சா போதும், ஒரே ஸ்டெப்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 150ல் 10%ங்கிறது என்ன? 10%ங்கிறது இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இதுதான் 10%. இப்போ 30% வரணும்னா 10%ஓட 3ஆல் மல்டி பண்ணணும். அப்போ 15ஓட 3ஆல் மல்டி பண்ணுங்கள். 5 × 3 45. அப்போ மொத்தம் 45 லிட்டர் தான் தேவை. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? சார் இதில் என்ன இருக்குது? ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 40% தனியாக கண்டுபிடிக்கிறதும் ஒரு டைம் எடுத்துக்கிறோம், 70% கண்டுபிடிக்கிறதும் டைம் எடுத்துக்கிறோம், இதுக்கு வித்தியாசம் பார்க்குறதும் அதுலேயும் டைம் எடுத்துக்கிறோம். அப்போது இது போல் டைம் நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட பேட்சை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஃபீஸ் பே பண்ணவங்களுக்கு நான் அடுத்தடுத்தது நான் உங்களுக்கு வீடியோஸ் நான் கொடுப்பேன். ஃபீஸ் பே பண்ணவங்க நான் இதோட நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோஸ் வர்றதை நான் நிப்பாட்டிடுவேன். யார் ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுப்பேன். ஸோ இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு 2 மாதம் மே அண்டு ஜூன், நீங்கள் இந்த 2 மாதத்தில் எப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு 60 நாளில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது உண்மையிலே நீங்கள் நிறையா கற்றுருப்பீங்க. அந்த கற்றுக்கிட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான், லோ காஸ்ட் தான் நான் வைக்கிறேன். 300 மட்டும்தான். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் டைம் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். போர்ட்மாஸ் ரூல் தான் இங்கே நம்ம அப்ளை பண்ணணும். சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட் தான். அதுக்கு முன்னாடி இப்போ உங்கள் ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்க? 18Q 12P 4R 5S 6 இதை மதிப்பு தான். இதில் அந்த PQRS பதிலாக தான் அவங்க சிம்பிள் கொடுத்துருக்காங்க. P என்பது டிவைட். ஓகே, ஸோ கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அந்த டிவைடாக ப்ளஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மைல்டு கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஸோ அப்போ அதனால் அது இங்கிலீஷ் கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் சிம்பிள் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்போ P என்பது என்ன? டிவைட் அப்படின்னு தானே. ஸோ அதை நோட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் 18 12 4 5 6 இந்த நம்பர் மட்டும் நோட் பண்ணியிருக்கீங்க. அடுத்து Q என்பது மல்டிபிள் மென்ஷன் பண்ணிட்டாங்களா? ஸோ Qக்கு பதிலாக மல்டிபிள் நோட் பண்ணிடணும். R என்பது ப்ளஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது ப்ளஸ்ஸு, லாஸ்ட் இருக்கிறது என்ன? SM minus. அப்போது இந்த சிம்பிள் கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு இப்போ போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணணும். போர்ட் மாஸ் ரூலில் இவங்க கொடுத்துருக்க 4 சிம்பிளில் ஃபஸ்ட்டு டிவிஷன் தான் பண்ணணும், அடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் அடிஷன், அடுத்து சப்ராக்ஷன். இப்போ டிவிஷன் பண்ணோம் அப்படின்னா 1 4 4 3 12. ஓகே, அடுத்து மல்டிபிள்னால் இதுதான் மல்டிபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். 18 × 3 12 3 வட்டா 24க்கு 4 பேலன்ஸ் 2 1 3 3 3 + 2 5. அப்போ மீதி இருக்கிறது என்ன? இந்த +5 -6. ஓகேவா? ஸோ 54 5 நம்ம ஆட் பண்ணோம்னா 59. 59ல் 6 போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் 53. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரீசனிங்லேயே மிரர் கான்செப்ட் இங்கே வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் நல்லா நீங்கள் கவனிக்கணும். ஒரு பாயிண்டில் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், பார்ப்போம். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? பிரவீன் சமீபத்தில் வாங்கிய புதிய இரு சக்கர வாகனத்தின் பதிவு எண்ணை பெற்றார். இங்கு அதன் கண்ணாடி பிரதிபலிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சரியான பதிவு எண்ணுக்குரிய கண்ணாடி பிரதிபலிப்பினை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே அவங்க கொடுத்துருக்க அந்த நம்பர் பிளேட் என்னென்னா TN12H2589 இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது கண்ணாடி பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆப்ஷன் ஏ ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 9 அப்படிங்கிறது தலைகீழாக இருக்கா, அதுவும் சம்மந்தம் இல்லாமல் இந்த இது இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே இந்த இதை நீங்கள் இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா 9 அப்படிங்கிறது கீழே இப்படி கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்படி கொடுத்து அடுத்து அதாவது இங்கே 9ன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ 9 8 அடுத்து 5 2 இப்படி இப்படி ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த இதுலேயே நீங்கள் சைடில் வச்சிங்க அப்படின்னா 9ங்கிறது இப்படி வரணும். ஒருவேளை கீழே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா டீலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி தலையிலாக இருக்கணும். ஓகே, ஸோ பொசிஷன் நம்ம கண்ணாடியோட பொசிஷனை எங்கே நம்ம வச்சிருக்க பாசிபிள் இருக்குது அதையும் நீங்கள் கவனிக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 9ன்னு ஸ்டார்ட் ஆகி தலையில் இருக்குது. அப்போ இது சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏவும் யோசிக்க தேவையில்லை. அதே போல் ஆப்ஷன் டியும் கவனிங்க. 9 8 5 2 அதெல்லாம் வந்து மிரர் இமேஜ் மாதிரி இல்லை, டேரெக்டாக அப்படியே லெட்டர்ஸை ரிவர்ஸில் போட்டிருக்க மாதிரி இருக்குது. மிரர் இமேஜே இது கிடையாது. அப்போ ஆப்ஷன் டியும் வராது. ஓகே, இது வரைக்கும் கிளியர் ஆயிடுச்சா? இப்போ நம்மளுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா ஆப்ஷன் பியா அல்லது ஆப்ஷன் சியா அப்படிங்கிறதான் டவுட் வரும். இப்போ இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒருவேளை இந்த ஆப்ஷன் பி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது கீழே இருக்க லெட்டர்ஸ் தான் இருக்குது. அதாவது இதை என்ன சொல்லுவாங்கன்னா வாட்டர் இமேஜுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வாட்டர் வந்து கீழே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே உள்ள லெட்டர் இந்த மாதிரி தான் தெரியும். டி, அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி என்னன்னு யூஸ் பண்ணுவோம். அடுத்து 1, நெக்ஸ்ட்டு 2, இந்த மாதிரி போட்டிருப்போம். ஓகே, ஸோ ஹச் அதே போல் தான் இந்த 2 அப்படின்னு இருக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக நம்ம ஒரு இமேஜின் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத 8 9. இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ இது 9 வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. கீழே வந்திருக்கு அப்படின்னா இது ஒரு வாட்டர் இமேஜாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாட்டர் இமேஜாக அசூம் பண்ணிக்கலாம். அப்போது நம்மளுக்கு கண்ணாடி பிரதிபலிப்பு அப்படிங்கிறது என்ன, ஒன்று ரைட்டோ அல்லது லெஃப்ட்டோ. இப்போ இந்த மாதிரி நம்ம வைக்கிறோம், கண்ணாடி இந்த பொசிஷனில் இருக்குன்னு பாருங்கள். இந்த பொசிஷனில் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த நம்பருங்கிறது கிடைக்கும். அப்படியே வந்து இந்த நம்பர் இந்த மாதிரி 9 அப்படிங்கிறது கிடைக்கும். இங்கே 9, அடுத்து 8, அடுத்து 5, இந்த மாதிரி. அப்போ ஆப்ஷன் சிக்குரிய இமேஜுங்கிறது கிடைக்கும். ஒருவேளை கண்ணாடியோட பொசிஷன் நாங்கள் வலது பக்கம் வைக்கிறோம் அல்லது கீழே வைக்கிறோம், இடது பக்கம் வைக்கிறோம் அப்படின்ற எக்ஸாக்டாக அதோட பொசிஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆப்ஷன் பி எடுத்துக்கணுமா சி எடுத்துக்கணுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பட் இங்கே அந்த பொசிஷன்லாம் மென்ஷன் பண்ணாமல் ஜஸ்ட்டு கண்ணாடி பிரதிபலிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ லெஃப்ட்டோ ரைட்டோ இதை தான் நம்ம கண்ணாடி பிரதிபலிப்பாக எடுத்துக்குவோம். கீழே வர்றதை நம்ம அந்த வாட்டர் இமேஜுக்குரிய கான்செப்ட்டுக்கு நம்ம கொண்டு போயிடும். அதனால இது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிற சூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து பி வரக்கூடாதா, ஏ சி வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் அதில் ஒரு தெளிவான ஒரு பாயிண்ட்டை நம்ம வச்சுக்கணும். என்ன அப்படின்னா வாட்டர் இமேஜ்னால் எப்படி இருக்கும், கண்ணாடி இமேஜுங்கிறது எப்படி இருக்குங்கிறத ஒரு மைண்ட் செட் வச்சுக்கணும். இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் படி வாட்டர் இமேஜுன்ட்டு காமனாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம பி எடுத்துக்கலாம். அதே இது கண்ணாடி பிரதிபலிப்புன்னு கேட்டிருக்கனால ஆப்ஷன் சிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இந்த கான்செப்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஒருவர் 300க்கு 75 மாம்பழங்கள் வாங்கி அவற்றில் 50 மாம்பழங்களை 300க்கு விற்பனை செய்தார். அனைத்து மாம்பழங்களும் விற்பனையான பின் அவரது லாபம் அல்லது நட்டம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் ஒரு பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கணும். அவர் வாங்கினது மொத்தம் 75 மாம்பழத்தை 300 ரூபாய்க்குன்னு அவர் வாங்கியிருக்கார். ஓகே, ஆனால் அவர் விற்றது 50 மாம்பழங்கள்லேயே அவருக்கு 300 ரூபா கிடச்சிருச்சு. ஓகே, ஸோ 50 மாம்பழங்கள்லேயே அவருக்கு 300 ரூபா கிடச்சிருச்சு. மீதி அவர் அந்த 25 மாம்பழங்களை எவ்வளோக்கு விற்கிறாரோ அதுதான் அவருக்கு லாபம். ஓகே, மொத்தம் 75 தானே, அதில் 50 மாம்பழம் விற்றதுக்கே 300ன்னு கிடச்சிருச்சு.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. 25 மாம்பழத்தை அவர் எவ்வளோக்கு விற்றுருப்பாரோ அதானே லாபம். இப்போ 50 மாம்பழங்களை அவர் 300 ரூபாய்க்கு விற்றாரு அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுங்க. ஸோ ரெண்டால் அடிச்சு கொடுங்க. ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 25 மாம்பழத்தை எவ்வளோக்கு விற்றாரு அப்படின்னு வந்திருக்கும். 150 ரூபாய்க்கு விற்றுருப்பாரா? அப்போ 25 மாம்பழத்தை அந்த விற்ற அமௌண்ட்டு தான் அவருக்கான லாபம், 150 தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். அங்கே நம்ம எந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். ஒரு சில இடங்களில் நீங்கள் அந்த வாங்கின வேல்யூயும் விற்ற அந்த குவான்டிட்டியும் ஈக்குவல் பண்ணுறது மூலயமாவும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அது வேறு மெத்தட் இருக்குது. நான் அதை வேறு கொஸ்டின் வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 48 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் உயரம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் சமபக்க முக்கோணத்தோட உயரத்திற்கான ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ அந்த ஃபார்முலா தெரிஞ்சது அப்படின்னாவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சமபக்க முக்கோணத்தோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு √3/2 இன்ட்டு ஏ, இதுதான் அதற்கான ஃபார்முலா. அப்போது இதில் ஏவோட வேல்யூ தெரியணும். ஏவோட வேல்யூ அவங்க டைரெக்டாக கொடுக்கல, இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா முக்கோணத்தோட சுற்றளவு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு இருக்கா, அப்போ மூன்று பக்கங்களுமே ஏ ஏ இந்த மாதிரி 3 ஏ நோட் பண்ணணும். அப்போ 3 ஏவோட வேல்யூ தான் இந்த 48 அப்படின்னா ஏவோட வேல்யூ என்ன? ஸோ ஏவோட வேல்யூ 1 3 3, இங்கே 1 3 3 பேலன்ஸ் 18னா 6 3 18. ஏவோட வேல்யூ என்ன? 16. அதை இங்கே அப்ளை பண்ணவே போதும். அப்போ √3/2 இன்ட்டு ஏவோட வேல்யூ 16. இப்போ நம்ம அடிச்சு கொடுக்கலாம். 1 2 2, இங்கே 8 2 16. இப்போது வேல்யூலாம் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த √3ங்கிறதே இல்லை. அப்போ √3க்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. √3யோட வேல்யூ 1.732. இது கண்டிப்பாக அது நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கணும். அதே போல் √2ஓட வேல்யூ நீங்கள் ஞாபகம் வச்சுருங்க, 1.414 இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வேல்யூமே நீங்கள் ஏதாவது எதிர்பாராத நேரங்களில் சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்டில், அதே போல் இந்த மென்சுரேஷன் 2D 3D கான்செப்டில் √3 எங்கே வருதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கலாம் ஒரு சில நேரங்களில். ஓகே, ஸோ அது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நீங்கள் √3யோட வேல்யூ இங்கே அப்ளை பண்ணுங்கள். அப்போது √3க்கு பதிலாக 1.732, அதோட 8 மல்டிபிள் பண்ணுமா? இப்போ நீங்கள் 8 மல்டிபிள் பண்ணுங்கள். 8 2 16க்கு 6 பேலன்ஸ் 1. அடுத்து மூவட்டா 24 1 25க்கு 5 பேலன்ஸு 2, 7 8 56 2 58க்கு 8 பேலன்ஸ் 5, 1 8 8 8 + 5 13. இந்த இடத்துல பாயிண்ட் 3 டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்குல்ல, அப்போது நம்ம பாயிண்ட் வச்சோன்னா 13.856. 13.856 இருக்கு, இங்கே இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது மொதல் ஸ்டெப்லேயே ரெண்டோட 8 மல்டி பண்ணால் 16ன்னு 6 கிடைக்குதா? ஆனால் ஆப்ஷனில் எங்கேயுமே 6ன்னு இல்லை. அப்போது ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சருங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். Formula very very important. அது 2D 3D numbers இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து தான் கான்செப்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஈஸியான ஷார்ட்கட்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு 15% கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு கிடைக்கும் ஒரு வருட வட்டி ரூபாய் 3225 எனில் வைப்பு தொகை என்ன எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அப்போ கூட்டு வட்டி கான்செப்ட்டு எவ்வளவு? இப்போ 2 ஆண்டுகள் அப்படிங்கிறம்போது நம்ம என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவோம்? 2 1ங்கிற ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம ஒரே ஸ்டெப்லேயே ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அந்தளவுக்கு தான் ஆப்ஷன் இருக்குது. எப்படின்னா இப்போ ஸ்டார்டிங்கில் எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் நம்ம அதுக்கு என்ன பண்ணுவோம்? 15% கண்டுபிடிச்சி இங்கே நம்ம அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணி 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ அப்போ 2ஆல் மல்டிப்ளை பண்ணிவிட்டு நம்ம இது அடுத்தது இந்த வேல்யூ வந்து 5% கண்டுபிடிப்போம். டோட்டல் நம்ம எவ்வளோ கிடைக்குதோ அதுதான் நம்ம கூட்டு வட்டியாக எடுத்துருப்போம். நீங்கள் ஷார்ட்கட்டு என்னோடய கிளாஸ் நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொடுத்துருக்க ஆப்ஷனில் 15% என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதை நான் 2ஆல் மல்டிபிள் பண்ணுறேன். எனக்கு ஆன்சர் பார்த்தோம்னா ஆக்சுவலாக 3225 வரணும்ல, வருட வட்டி 3225 தானே. இதுக்கு அந்த 2ஆல் மல்டிபிள் பண்ணும்போதே, அதாவது 5% கண்டுபிடிச்சிட்டு 2ஆல் மல்டிபிள் பண்ணும்போதே எனக்கு ஆன்சருக்கு நியரஸ்ட்டாக வரும் ஒரு ஆன்சர், ஒரு ஆப்ஷன் வரும். அதான் அதற்கான ஆன்சராக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்கள் என்னென்னா 2 வேல்யூ அந்த பாயிண்டில் வேரியேஷன் வரலாம். ஸோ அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நம்ம கவனமாக பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. 5000, 10,000, 20,000, 25,000ன்ட்டு. இப்போ ஃபஸ்ட் நீங்கள் 5000 எடுத்துக்கோங்க. 5000த்தில் 15%, 5000த்தில் 15% எவ்வளவு? ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிங்கன்னா 500ங்கிறது 10%, அதில் பாதி 5%. ஓகே, ஃபஸ்ட்டு 10% கண்டுபிடிக்கிறேன், அடுத்து 5%. இதெல்லாம் மனக்கணக்காக வரும். 250, மொத்தத்துக்கு 750. ஓகே, ஸோ 750 ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு 1400 சம்திங் தான் வரும். அதாவது 1500 தான் வரும் நம்மளுக்கு. அடுத்து நீங்கள் இந்த வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நியரஸ்ட்டாகவே இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆப்ஷன் பி கவனிங்க. ஆப்ஷன் பியில் 10,000. ஓகேவா? ஸோ 10,000த்தில் 15% என்ன? 10,000த்தில் 10%ங்கிறது 1000, அதில் பாதிங்கிறது 5%. அப்போ 1500. அப்போ நான் 1500 ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போது நியரஸ்ட்டாக 3000ங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இப்போது சார் இப்போ எக்ஸாக்டாக நம்மளுக்கு வரணுமே, அப்போ ஒருவேளை வேறு ஆப்ஷன் இருக்கலாமே அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா, நீங்கள் இப்போ 10,000த்துக்கு மேலே அடுத்தது 20,000ன்னு இருக்குது. நீங்கள் 20,000த்தில் 10% எடுத்துக்கோங்க. 10% எடுத்து 2000 நீங்கள் வச்சு அதை நீங்கள் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணாவே 4000த்துக்கு மேலே போயிடும். அப்போ நம்மளுக்கு வர வேண்டிய அந்த 3000 சம்திங்கில் வரவே இல்லை, நான் அதுக்கு மேலே போயிருதில்ல. அப்போ 20,000மே 4000க்கு மேலே போகுதுன்னா அப்போ 25,000 அதுக்கு மேலே தானே போகும். இதுலேயே நீங்கள் உங்களால் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். ஆப்ஷன் பி அந்த 10,000ங்கிறத அதற்கான ஆன்சர். எந்த வித ஒர்க் அவுட்டுமே பண்ணாமல் ஸ்மார்ட்டாக நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதில் நம்ம எக்ஸுன்னு வச்சு ஃபார்முலா படி நம்ம அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த நான் சொன்ன ஷார்ட்கட்டை யார் தெளிவாக புரிஞ்சிருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மெத்தடு ரொம்பவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆண்டு ஒன்றுக்கு 6 1/4% வட்டி வீதத்தில் ரூபாய் 16,800க்கு 9 மாதங்களில் கிடைக்கும் தனி வட்டி யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி கான்செப்ட் தான். இங்கே என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கலப்பு பின்னத்தை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், பின்னமாக மாற்றிடணும். அப்போது கீழே இருக்க 6 4 6 6 24 1 25, 25/4 தான் அந்த கலப்பினத்தில் இருக்கிறத நம்ம ஒரு பின்னமாக மாற்றினா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்து 9 மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க காலத்தை. அதை என்ன பண்ணணும், 9 பை ஆண்டாக மாற்றணும் அப்படின்னா டிவைடில் 12 போட்டுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஸோ இனி நம்ம அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் PNR by 100 டேரெக்டாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணி சிம்ப்ளை பண்ணிக்கலாம். என்ன வரும்? இப்போ இங்கே பிரின்சிபல் அமௌண்ட்டு 16,800, என் வேல்யூ 9/12, நெக்ஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 25/4. ஓகேங்களா? டிவைடில் வரக்கூடிய அந்த ஃபார்முலா வரக்கூடிய 100. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வரும். சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த 2 0, இந்த 2 0 கேன்சல் பண்ணிடலாமா? அடுத்து ஒரு நாள் 4, இங்கே 4 4 16, இங்கே 2 4 8, 42ன்னு வருதா? ஓகே. நெக்ஸ்ட்டு மும்மூணா 9, இங்கே நாமூணா 12. நெக்ஸ்ட்டு ஒரு நாள் இங்கே ரெண்டால் தான் அடிச்சுக்க முடியும். ஈரெண்டா 4, இங்கேயும் அதே போல் ஈரெண்டா 4, ஓ ரெண்டு 2, 21ன்னு இருக்கா? இப்போ நம்ம மேலே மல்டிபிள் பண்ண நம்பர் 21 × 3 × 25. ஓகே, மல்டிபிள் பண்ணாமா? 21 3 நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா 63. அப்போது 63 25 மல்டிபிள் பண்ணுங்கள். கொஞ்சம் 5க்கு 5 பேலன்ஸ் 1, ஆரஞ்சா 30 1 31, 2 3 6, 6 2 12. இப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 5 7 5 1, 1575 நம்ம என்ன பண்ணணும், ரெண்டால் டிவைட் பண்ணோம். 1575 ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள். ஒரு 2 2, இங்கே 7 2 14. அப்போது 7ன்னு ஆரம்பிக்கணும். ஆப்ஷனை கவனிங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் 7ன்ட்டு ஆரம்பிக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்படி தான் நீங்கள் ஆப்ஷனில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், நிறையா டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப்லேயே நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். அது மூலயமா ஒரு 5 செகண்ட் சேவ் பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரேஷியோ கான்செப்ட் தான் ரொம்ப சிம்பிளானதான். 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்துக்கும் உள்ள விகிதம். அப்போது எல்லாமே நம்ம நிமிடமாக மாற்றணும். இங்கே நிமிடம்னு இருக்குது, இங்கே மணின்னு இருக்குல்ல, எல்லாமே நிமிடமாக மாற்றணும். 40 நிமிஷம் 1 மணி நேரத்துக்கு 60 நிமிஷம். ஸோ இதை அடிச்சு கொடுக்கலாம். அடுத்தது ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 2 4, 3 2 6, 2:3 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு x³ minus 27 இதுக்கான வேல்யூ நம்ம பார்த்துக்கணும். அதாவது இது ஏ கியூப் மைனஸ் பி கியூப்பாக மாற்றிக்கலாம். அதாவது 3 கியூப்போட வேல்யூ தான் 27. ஓகேவா? பி கியூப் மாற்றினா இதுக்கு என்ன formula? A minus b into a square plus ab plus b square. இதுதான் அதற்கான ஃபார்முலா. அப்போ அதுபடி அப்ளை பண்ணோம்னா ஏங்கிறது எக்ஸு, பி அப்படிங்கிறது 3. அப்போது எக்ஸ் மைனஸ் 3, அதே போல் x square plus 3x ப்ளஸ் 3 ஸ்கொயர் வேல்யூ 9. இதுதான் ஃபஸ்ட்டு வேல்யூ. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், எக்ஸ் மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு இருக்கா? அந்த எக்ஸ் மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயரை அப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு ஃபார்முலா இருக்கே சார், அதை அப்ளை பண்ணோம்னா அது தேவையில்லை. ஓகேவா? x minus 3 whole square அப்படியே வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 இருக்குது. இது வந்து 3 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாமா? அப்போ a square minus b square தானே? அப்போது sorry, a square minus b square இருந்தால் அதுக்கு formula a minus b into a plus b. இதுதான். இப்போ உங்கள் எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எல்சிஎம் கேட்டதுனால நம்ம என்ன பண்ணணும்? எல்சிஎம் கேட்டால் காமனான, அதாவது பேஸ் காமனாக இருக்கிறதுலே ஹை வேல்யூ எடுத்துக்கணும். அடுத்து ஆல் டேர்ம்ஸ் நம்ம எடுத்துக்கணும். இதுதானே? இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸ் மைனஸ் 3ன்னு எடுத்தோம்னா இதே பேஸ் சமமாக இருக்கா? இங்கே எக்ஸ் மைனஸ் 3ன்னு இருக்குது, ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது. அப்போ பேஸ் காமனாக இருக்கே, ஹை வேல்யூ என்ன? எக்ஸ் மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர் தான். அப்போ ஆப்ஷன் ஏ, அதே போல் ஆப்ஷன் சி, இதெல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்தது என்ன? எக்ஸ் ப்ளஸ் 3 மட்டும் இருக்கா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 3யும் இங்கே சேர்த்துக்கணும். ஆனால் இங்கே எக்ஸ் ப்ளஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது, அப்போ இதுவும் வராது. இங்கே எக்ஸ் ப்ளஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது, இதுவும் வராது. ஆரம்பத்தில் எக்ஸ் மைனஸ் இது இல்லாதனால இதையும் நம்ம எடுத்துக்கல. ஆப்ஷன் ஏ தான் இதில் வந்து சரியான ஆன்சர் நம்ம நோட் பண்ணிடலாம். ஏன்னா ரிமைனிங் டேர்மும் இங்கே தான் இருக்குது. ஓகே, அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 190வது. ஆக்சுவலாக இது ஃபஸ்ட்டு பார்ட்டாக நம்ம எடுத்துக்குவோம். மொத்தம் 25ல் 1லேருந்து 13 ஃபஸ்ட்டு பார்ட்டாக, அடுத்தது மீதி இருக்க 12 செகண்ட் பார்ட்டாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் இது 13வது கொஸ்டின் தான். பாருங்கள், இந்த இரு எண்கள் மீப்போமா 2002 மற்றும் அவற்றின் மீப்போக்கா 22, ஓர் எண் 154 எண்ணில் மற்றொரு எண் காண்க. இந்த மாதிரி எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கொடுத்து ஒரு எண் கொடுத்து மற்றொரு எண் கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஸோ இந்த LCM into HCF divided by அந்த ஒய் வேல்யூ, ரிமைனிங் வேல்யூ, அதாவது x y equal to LCM to HCF தானே, அதான் இங்கே மாடிஃபை பண்ணியிருப்போம். எல்சிஎம்மோட வேல்யூ என்ன? 2002, ஹெச்எஃபோட வேல்யூ 22, டிவைடட் பை ஒரு எண் 154, மற்றொரு எண் என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. இதை சிம்ப்ளை பண்ணால் ஆன்சர் வந்துடும். ஃபஸ்ட்டு 11 அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே 2 11 22, ஓர் 11 11, பேலன்ஸு 4. அப்போது 44னா 4 11 44. நெக்ஸ்ட்டு ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு 2 2 7 2 14. அப்போ 2002 ஏழால் மட்டும் நம்ம அடிச்சு கொடுக்கணும். ஒரு 7 7. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஈரேழா 14, 14னா பேலன்ஸ் 60ன்னு வருமா? ஓகேவா? இங்கே ஒரு 0 இருக்கும், இங்கே 6, 60 அப்படின்னா 8 7 56, பேலன்ஸ் என்ன 4ன்னு வருமா? 60ல் 56 போனுச்சுன்னா பேலன்ஸ் 4, 42ன்னு இருக்குமா? 42ன்னா 6 7 42. அப்போ 286 தான் அந்த இன்னொரு நம்பர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம 1லேருந்து 13 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதில் நிறையா ஷார்ட்கட்டு, அதே போல் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்த பார்ட்டில் மீட் பண்ணலாம்.